அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் பதின்மர் அப்படிங்கிறது ஒரு பாடல்ல நம்ம பார்த்திருக்கின்றோம். அதில் குறிப்பாக மிகவும் சிறப்பு பெற்ற உரைகள் இரண்டு, parimelazhagar உரை, manakudavar உரை. இந்த இருவருடைய உரைகளில் என்னென்ன வேறுபாடுகள் காணப்படுகின்றன என்பது பற்றித்தான் இந்த பதிவு. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்ற திருக்குறள் பார்த்தோமானால் இயல் அதிகாரங்கள் அனைத்தும் parimelazhagar வகுத்திருக்கின்ற அடிப்படையிலானவை. சரிங்களா? அதன்படி இப்போ பரிமேலழகருடையது முதல்ல பார்க்கிறோம். இல்லறவியலில் இருபது அதிகாரங்கள் இருக்கின்றன. இப்ப இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், புதல்வரை பெறுதல், அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவை கூறல், செய் நன்றி அறிதல், நடுவு நிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பிறனில் வேயாமை, பொறை உடைமை, அழுக்காறாமை, வெஃகாமை, புறங்கூறாமை, பயனில சொல்லாமை, தீவினை எச்சம், ஒப்புரவு அறிதல், ஈகை, புகழ். ஆக மொத்தம் இருபது அதிகாரங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா துறவறவியல் என்னும் பொழுது பதினான்கு அதிகாரங்கள். அருளுடைமை, புலால் மறுத்தல், தவம், கூடா ஒழுக்கம், கள்ளாமை, வாய்மை உடைமை, வெகுளாமை, இன்னா செய்யாமை, கொல்லாமை, நிலையாமை, துறவு, மெய் உணர்தல், அவா அறுத்தல். இதில் பார்த்தோம்னா இன்றைக்கு நிறைய பதிப்புகள் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இந்த வாய்மை உடைமை அப்படிங்கிறது வெறும் வாய்மை என்று அச்சிட்டு பதிப்பிக்கின்றார்கள். இப்ப இந்த ஒரு சின்ன வேறுபாடு இருக்கின்றது. சரிங்களா? ஆக மொத்தம் இதுல இருபது அதிகாரங்கள், இதில் பதினான்கு அதிகாரங்கள். இந்த வரிசை முறை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கப்பா. ஏன்னா வரிசைப்படுத்துக அப்படிங்கிற பொழுது என்ன செய்வாங்க, ஏதேனும் இந்த இருபதுல ஏதேனும் ஒரு நான்கு அதிகாரங்களை எடுத்து வைத்து வரிசைப்படுத்துதல் அப்படிங்கிற வினா வரும். அல்லது இந்த ஏதேனும் ஒரு அதிகாரத்தினுடைய தலைப்பு கொடுத்து இது எந்த இயல்ல இடம் பெறுகின்றது என்பது வினாவும் வரும். அதே சமயம் இன்னொரு வகை வினா, மூன்றாவது வினா என்ன அப்படின்னாக்கும், ஒரே பெயர் கொண்ட அதிகாரம் தலைப்பு பார்த்தோம்னா இரண்டு இயல்களில் இடம் பெறுகின்றது, அது என்னென்ன அதிகாரம் அப்படிங்கிற வினாவும் வரும். அதனால இந்த இரண்டையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? இப்ப அடுத்து இருவருக்குமான வேறுபாடுகள்னு சொன்னோம் இல்லையா, அது இப்ப parimelazhagar உரை, manakudavar உரை, இரண்டு உரைகளில் இருக்கின்ற வேறுபாடுகள். முதல்ல பார்த்தோம்னாக்கும் பரிமேலழகருடைய உரையில் பார்க்கும் பொழுது புதல்வரை பெறுதல் அப்படிங்கிற பார்த்தோம்னா மக்கட்பேறு என்று அமைகின்றது.
பார்த்தீங்கன்னா இல்லறவியல்ல புதல்வரை பெறுதல்னு சொல்றாரு. இதை வந்து manakudavar மக்கட்பேறு என்று அமைத்திருக்கின்றார். அடுத்ததை பார்த்தோமானால் துறவற இயல்ல அவர் கூறுகின்றார், வாய்மை உடைமை, சொல்லாமை, வெகுளாமை, புலால் மறுத்தல், இன்னா செய்யாமை, கள்ளாமை அப்படின்னு சொல்லி அவர் கூறுகின்றார் துறவற இயல்ல. சரிங்களா? அதாவது வாய்மை உடைமை, அடுத்து பார்த்தோமானால் கொல்லாமை, அதற்கு அடுத்தது வெகுளாமை, அடுத்து புலால் மறுத்தல், இன்னா செய்யாமை, கள்ளாமை அப்படிங்கிறது. ஆக இது அனைத்தும் பார்த்தோமானால் இவர் வந்து parimelazhagar துறவற இயலில் வைத்திருக்கின்றார். ஆனா அத்தனையும் பார்த்தோமானால், அதாவது மொத்தம் இந்த ஆறு இவற்றை manakudavar வந்து இல்லற இயலில் வைக்கின்றார். சரிங்களா? அடுத்தது parimelazhagar இல்லற இயலில் அமைக்கின்றார். இனியவை கூறல், வெஃகாமை, அடக்கமுடைமை, புறங்கூறாமை, அழுக்காறாமை, பயனிலை சொல்லாமை. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஆறு அதிகாரங்கள். இந்த ஆறு அதிகாரங்களை manakudavar துறவற இயலில் அமைக்கின்றார். அப்போ இரண்டு உரையிலுள்ள verupadugal மொத்தம் மூன்று. ஒன்றாவது என்ன அப்படின்னாக்கா, இவர் வைத்திருக்கின்ற புதல்வரை பெறுதல் என்பது இவர் மக்கட்பேறு என்று அமைக்கின்றார். இவர் துறவற இயலில் வைத்திருக்கின்ற அந்த அதிக பதினான்கு அதிகாரங்கள்ல ஆறு அதிகாரங்களை இல்லறவியலில் அமைக்கின்றார் manakudavar. அதே போன்று parimelazhagar இல்லறவியலில் இருபது அதிகாரங்கள்ல ஆறு அதிகாரங்கள் எடுத்து manakudavar அவர்கள் துறவற இயலில் அமைக்கின்றார். இது முக்கியமான வேறுபாடுப்பா. இது வந்து தேர்வுல கேட்கின்றார்கள், அதனால் பார்த்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த திருக்குறளுடைய தொடர்புடைய பதிவுகளை இத்துடன் இணைக்கின்றேன்ப்பா. எந்த திருக்குறள்ல என்ன மாதிரியான அணி நலம் இருக்கின்றது, அந்த மாதிரியான வினாக்கள், மாதிரி வினாக்கள் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதே சமயம் திருக்குறள் பார்த்தோம்னா பதினெண் கீழ்கணக்கு என்கின்ற தொகுப்பிலும் அடங்கக்கூடியது. அதிலும் சிறப்பாக அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் என்கின்ற தொகுப்பிலும் அடங்கக்கூடியது திருக்குறள். சரிங்களா? ஆக இது சார்ந்த பதிவுகள் இருக்கின்றன, அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.